ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி வந்து அதிரசம் சுட்டிருக்கேன் பாருங்கள். அதிரசம் இன்றைக்கி நான் செஞ்சு பார்த்தேன். பச்சரிசியை நல்லா ஊற வச்சு ஒரு ரெண்டு டம்ளர் அரிசியை ஊற வச்சு அதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நல்லா பவுட்ராக மிக்சியில் மிக்சியில் தான் பவுட்ரு பண்ணேன். நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் மண்டவளம் ரெண்டு டம்ளர் மண்டவளத்துக்கு முந்நூறு கிராம் முந்நூறு கிராம் மண்டவளம் ரெண்டு ரெண்டு டம்ளர் அரிசிக்கு முந்நூறு கிராம் மண்டவளம். அதை நல்லா காய்ச்சி நல்லா லைட்டாக அந்த பசை வர்ற மாதிரி இருக்கிற அப்புறம் இறக்கி அதை நல்லா மண் இல்லாமல் இருத்து காய்க்கணும். முதல்லையே காய்ச்சி அதில் தூசியெல்லாம் போயிருமா. அப்புறம் அதை நல்லா காய்ச்சி நல்லா பசை வர்ற மாதிரி தொட்டு பார்க்கணும். பார்த்துட்டு அதை இந்த மாவில் ஊற்றி எள், நான் எள் போடுவேன். எள் போட்டு அதை நல்லா ஒரு பீச் உப்பு போடுவேன் நான், அந்த டேஸ்டிக்காக ஒரு பீச் நம்ம அந்த ரெண்டு விரலால் லைட்டாக எடுத்து போடணும். அப்புறம் அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மாவை கரெக்டாக மிக்ஸ் பண்ணி ரெண்டு நாள் ஊற வச்சுருந்தேன் பார்த்துக்கிறங்க. ரெண்டு நாள் ஊற வச்சு இன்றைக்கி எடுத்து நான் சுட்டேன். சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ தான் ஃபஸ்ட்டு நான் அதிரசம் சுட்டிருக்கேன். நான் என்ன கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஆப்பச்சோடா அதுக்கு போட்டேன். ஆப்பச்சோடா லைட்டாக சேர்த்து போட்டால் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு அதிரசம். செய்ய தெரியாதவங்க செஞ்சு பார்க்கலாம். இப்போ நான் எனக்கு இது ஒரு நாள் நான் செஞ்சது கிடையாது. ஆனால் இன்றைக்கி நான் செஞ்சு பார்த்துட்டேன். சூப்பராக வந்துட்டு. எல்லோரும் தீபாவளிக்கு அதிரசம் முறுக்கெலாம் செய்வாங்க. நான் இன்றைக்கி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக வந்திருக்கா? நீங்களும் செஞ்சு பாருங்கள். செய்ய தெரியாதவங்க இது எப்படி நம்ம செஞ்சு பார்க்கணும் அப்படின்ட்டு செஞ்சு பாருங்கள். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? என்னுடைய வீடியோ பாருங்கள், லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் சொல்லுங்கள். சரியா? Thank you.